இந்த டிசம்பர் மாதத்தில் வருட இறுதி காலகட்டத்தில் நாங்கள் இருக்கின்றோம். பண்டிகை காலங்கள் வந்துவிட்டாலே எல்லா இடங்களிலும் கொண்டாட்டங்களும் குதூகலங்களும் வருட இறுதி நிகழ்வுகளுமாக அந்த நகரமே ஜொலித்திருக்கும். அந்த அடிப்படையில் அது சம்பந்தமாக வருகின்ற மகிழ்வான நிகழ்வுக்கு மேலதிகமாக இந்த விபத்துக்களை பற்றி நாங்கள் கதைக்க வேண்டிய கட்டாயம் இருக்கின்றது. அதிலும் வீதி விபத்துக்கள் மிக அதிகமாக இந்த காலகட்டத்தில் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. உண்மையில் இலங்கையை பொறுத்தவரையில் ஒரு நாளைக்கு 10 பேர் மரணிக்கின்ற ஒரு சராசரியான நிலைப்பாட்டில் இந்த நாடு இருக்கின்றது. ஆனால் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், கடந்த 2 நாட்களில் 24 மணித்தியாலத்திற்கு உள்ளாகவே 13 பேர் இறந்த சம்பவங்கள் நடைபெற்றிருக்கின்றது இந்த இலங்கையில். ஆகவே பண்டிகை காலங்களில் மக்கள் மிகவும் நேர்த்தியாக மிகவும் சரியான முறையில் தங்களது வீதி விபத்துக்கள் ஏற்படாதவாறு தங்களின் நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். மது அருந்திவிட்டு வாகனங்களை செலுத்துதல் மிக முக்கியமான காரணமாக காணப்படுகின்றது. மற்றும் அதீத வேகத்தில் வாகனங்களை செலுத்துதல் மிக முக்கியமான இன்னும் ஒரு காரணமாக காணப்படுகின்றது. கேர்லெஸ் என்று சொல்வார்கள். ஒரு விடயத்தில் ஒரு முன்னெச்சரிக்கை எடுக்காமல் ஏனோ தானோ என்று ஓட்டிச் செல்வது, அந்த தங்களது சிந்தனையை அந்த வாகன ஓட்டத்தில் வைத்திருக்காது வேறு எங்கேயோ பறக்க விட்டு நடந்து கொள்வது, இப்படியாக பல காரணங்களை சொல்ல முடியும். ஒரு நாளைக்கு 10 பேர் இறக்கின்றார்கள் என்றால் அந்த 10 குடும்பங்களின் நிலை என்ன ஆகிறது என்பதை நாங்கள் சிந்தித்துக் கொள்ள வேண்டியவர்களாக இருக்கின்றோம். 10 பேர் இறக்கின்றார்கள் என்றால் 100 பேர் காயப்படுகின்றார்கள் என்று கருத்து. ஆகவே அந்த நாட்டினுடைய வளம் இந்த வைத்தியசாலைகளில் ஒவ்வொரு நாளும் அனுமதிக்கப்படுகின்ற நோயாளர்களின் விபத்து தொடர்பாக அனுமதிக்கப்படுகின்ற நோயாளர்களின் எண்ணிக்கை இலங்கையில் மட்டும் அதிக அளவில் வைத்தியசாலை ஒன்றுக்கு அனுமதிக்கப்படுவது இந்த வீதி விபத்துகளின் மூலம்தான். ஆகவே அந்த நபர்களின் எண்ணிக்கை மிகவும் பாரதூரமான முறையில் வாழ்வியலை மட்டுமின்றி அந்த நாட்டின் ஒட்டுமொத்த பொருளாதாரத்தையே அசைக்கக்கூடிய வல்லமை கொண்டதாக இருக்கின்றது. ஆகவே இந்த களிகாட்ட காலங்களில், இந்த பண்டிகை கால நாட்களில் மக்கள் மகிழ்ச்சியாக திருப்திகரமாக இருக்க வேண்டிய அதே நேரத்தில் வீட்டில் விபத்துக்கள் வராமலும் வீதி விபத்துக்கள் ஏற்படாமலும் தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது உங்களின் கடமை. ஆகவே இந்த வீதி ஒழுங்கு நெறிமுறைகளை மதிப்போம், இந்த நாட்டில் வீதி விபத்துக்களை தவிர்ப்போம் என்று நடந்து கொள்ள வேண்டும். உண்மையில் வீதி விபத்துக்களின் மூலம் பலர் அனுமதிக்கப்பட்டாலும் அதற்குள் அதிக அளவானவர்கள் கை கால் முறிந்த நிலையில், எலும்புகள் முறிந்த நிலையில் அனுமதிக்கப்படுவதும், அவர்கள் நீண்ட காலத்திற்கு தங்களது தொழில் சம்பந்தமான வேலைகளை செய்ய முடியாமலும் நீண்ட காலத்திற்கு அவர்கள் சரியான முறையில் நடமாட முடியாதவர்களாகவும் மாறிவிடுகிறார்கள். இதனால் அவர்கள் ஏற்கனவே செய்து வந்த தொழில்கள் வருமானங்கள் குறைந்து வீட்டிற்கு மேலதிக சுமையும் ஏற்படுவதற்குரிய சந்தர்ப்பங்கள் அமைகின்றது. அதை தவிர பலத்த காயங்களுக்குள்ளானவர்களும் வந்திருக்கிறார்கள். சாதாரணமாக ஒரு நாங்கள் கேஷுவல்டி அட்மிஷன் என்று சொல்லுவோம். அந்த அப்படியான சத்திர சிகிச்சை நாட்களில் உண்மையில் விபத்தினால் வருபவர்களுக்காக நாங்கள் சத்திர சிகிச்சை கூடங்களை பாவிப்பது மிக அதிகமாக காணப்படுகிறது. ஏனைய சாதாரணமாக இயற்கையாக வருகின்ற நோயாளிகளை அந்த சத்திர சிகிச்சைகள் இதன் மூலம் நாங்கள் நாட்சென்று விடுவதும் காரணமாக அமைகின்றது. வீதி விபத்துக்களை தடுக்க வேண்டுமாக இருந்தால் ஒவ்வொரு பிரஜையும் நற்பிரஜையாக மாறி சுய ஒழுக்கம் உள்ளவர்களாக வீதி போக்குவரத்து விதிகளை மதிக்கக்கூடியவர்களாக மாற வேண்டும். இன்னும் ஒரு விதமாகவும் நாங்கள் சிந்திக்க முடியும். உண்மையில் இந்த வீதி விபத்து போலீசார் அவர்கள் நடவடிக்கைகள் இன்னும் சீர்படுத்தப்பட வேண்டும். அத்துடன் அதிக வேகங்களில் செல்பவர்கள் வேகத்தை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும். மது அருந்தி விட்டு செல்பவர்கள் மது அருந்தாது ஓட கற்றுக்கொள்ள வேண்டும். சில தற்பாதுகாப்பு முறைகள், அநேகமான சாவுகள் அல்லது பாரதூரமான விபத்துக்கள் மோட்டார் சைக்கிள்களின் மூலம் ஏற்படுகின்றது. ஆகவே அப்படியானவர்கள் அதற்குரிய அந்த ஹெல்மெட்களை அணிவது மட்டுமின்றி அதை தாடையில் மிக இறுக்கமாக பொருத்தி கொள்ள வேண்டும். ஏனென்றால் அநேகமானவர்கள் ஏனோ விபத்து போலீசாருக்கு, வீதி போலீசாருக்கு தப்புவதற்காக அந்த ஹெல்மெட்டை பாவிக்கிறார்கள். அப்படி இல்லாமல் தங்கள் உயிர்களை, தங்கள் தலைகளை பாதுகாத்துக் கொள்வதற்காக அதை பாவிக்க வேண்டும். பார ஊர்திகள் செல்லுகின்ற வேகங்கள் சில வீதிகளில் பாரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தி வருகின்றது. ஆகவே பார ஊர்திகள் அல்லது இரவு நேர அதிசொகுசு பஸ்கள் செல்லும் பொழுது அவரவர் அவரவருக்குரிய அந்த அளவுகளில் அந்த வேகங்களை கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும். நேற்றும் ஒரு சிறிய ரக வண்டியுடன் ஒரு யாழ்ப்பாணம் சென்ற ஒரு சொகுசு வாகனம் மோதி பல விபத்து ஏற்பட்டிருந்தது. சில விடயங்கள் தொடர்கதையாக இருக்கின்றது. ஒவ்வொருவரும் தங்களுக்கு உட்பட்ட வரத்தில் அந்த சுய ஒழுக்கத்தை மேம்படுத்தியவர்களாக நடந்து கொள்வதன் மூலம் இந்த விபத்துக்களை தவிர்த்து விட முடியும்.